வணக்கம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஒன்று படித்தேன். டெக்னாலஜி உலகில் வந்து எதிர்காலத்தில் வந்து இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போகுதா இல்லை ரொம்ப நல்லதா அப்படின்னு தெரியல. எனக்கு மட்டும் இல்லை, உலகத்துல எல்லோருமே இதுக்கு பயப்படுறாங்க. உலகத்துல முத முதல்ல அணுகுண்டை வந்து அமெரிக்கா தயாரிச்சப்பையும் சரி, ஜப்பான் மேல போட்டதுக்கு அப்புறமும் சரி, மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பயந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா cold warல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இதே வேலையா இருந்துச்சு. வானத்துல கூட போய் அணுகுண்டெல்லாம் சோதிச்சாங்க. உலகம் வந்து அணுகுண்டுக்கு அப்புறம் ரொம்ப பயப்படுற ஒரு விஷயம் எது அப்படின்னா ஏஐ, அதாவது ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். உங்களுக்கு தெரியாதது இல்லை. இன்னைக்கு chatgptல போயிட்டு பைடன் கெட்டவர் அப்படி எனக்கு ஒரு கட்டுரை கொடு அப்படின்னு சொன்னா சும்மா செகண்ட் தான் அப்படியே செல் செல் செல்னு ஒரு கட்டுரையை ரெடி பண்ணி கொடுக்குது. புட்டின் நல்லவர் அப்படி ஒரு கட்டுரையை கேட்டா புட்டின் ஏன் நல்லவர் அப்படின்னு ஒரு கட்டுரை சல்லுன்னு வருது. அதே போல புட்டின் கெட்டவர் அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டுரை சல்லுன்னு கொடுக்குது. இப்படி போயிட்டு இருக்கு. அதே போல பவர் பாயிண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே பவர் பாயிண்ட் போட்டு கொடுத்துரும், எக்ஸல் போட்டு கொடுத்துரும். எல்லாத்துக்குமே ஏஐ வந்துருச்சு, ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. இன்னும் மனுஷனுக்கு மனுஷன் தான் இன்னும் வரல. அதாவது எனக்கு ஒரு ஏஐ வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, என் வேலையெல்லாம் அதுவே பார்த்துரும். நான் சொகுசா ஊர் சுத்திக்கிட்டு உல்லாசமா இருக்கலாம். அப்படி ஒரு காலம் வரப்போகுது. இன்னைக்கு இந்த ஏஐல என்ன ஒரு முக்கியமான நியூஸ் படித்தேன் அப்படின்னா, பயங்கரமான நியூஸ் என்ன அப்படின்னா, இப்ப நான் இவ்வளவு பேசினேன் பாருங்க ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும், அப்படியே ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து இதை வீடியோவா பண்ணி கொடு அப்படின்னு சொன்னா ஏஐஏ வந்து ஒரு வீடியோவை வந்து கிரியேட் பண்ணிருமா. அதுவும் எப்படி ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டான வீடியோ கூட கிரியேட் பண்ணிருமா. அதுவும் எப்படி தெரியுமா, இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசினேன்ல, இது ஒரு வீடியோ பண்ணி கொடு அப்படின்னா என் முகத்தை வச்சுக்கிட்டு நான் பேசுற மாதிரியே ஒரு வீடியோ வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு கதை சொல்றோம்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, விவேக்குக்கு வந்து ஒரு படத்துல கதை சொல்லுவாங்க, அது டிவி சீரியல் பத்தி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வனிதாவை ரமேஷ் வச்சிருந்தாரு, ரமேஷ் அனிதா வச்சிருந்துச்சு, அனிதாவை குமார் வச்சிருந்தாங்க. இப்படியே சுத்தி சுத்தி ஒரு கதை சொல்லுவார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அந்த மாதிரி கதை சொன்னா கூட அதுவே கேரக்டர் எல்லாம் உருவாக்கி, அதாவது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேரக்டர்ஸ் வச்சு கதை சொன்னா கூட அதுவே ஒரு வீடியோ ரெடி பண்ணிருவான். ஒரு அப்படின்னா பாத்துக்கங்களேன், இப்போதைக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு தான் அந்த மாதிரி வீடியோ தயாரிக்குதான். எதிர்காலத்துல பாருங்க அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு சாதாரண ஒரு சினிமாவே எடுத்துடலாம். நம்ம பாட்டுக்கு இப்படி வாய்ஸ்ல அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இதை ஒரு ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொன்னா ஏஐஏ ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். ஒரு சினிமாவே ரெடி பண்ணி கொடுக்க போகுது எதிர்காலத்துல. யூடியூப்லலாம் பாத்தீங்கன்னா ஏஐ யூடியூப்னு ஒன்று தனியா வைக்கணும். இதெல்லாம் எதிர்காலத்துல எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. இது வந்து ஏஐல இருந்து உருவான வீடியோ அப்படின்னு சொல்லி ஏஐக்குன்னு தனியா வைக்கணும். போற போக்குல உண்மை எது பொய் எது, போற போக்குல என்ன இப்பயே அப்படிதான் இருக்கு, எது உண்மை எது பொய்னே தெரியல. ஃபேஸ்புக்ல பார்த்தா முகேஷ் அம்பானி வந்து ஷேர் மார்க்கெட்ல எப்படி இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கிறதுன்னு பேசுறாரு. என்னடா இது அப்படியே உண்மை மாதிரியே இருக்கு. கிளிக் பண்ணி போனா அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இணைய சொல்றானுங்க, அதுல போனா டிப்ஸ் கொடுக்குறானுங்க.
அதாவது ஏஐ பயன்படுத்தி முகேஷ் அம்பானி வந்து இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வழங்குறதாகவும் எந்தெந்த ஷேர் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு அவர் சொல்ற மாதிரியும் ஒரு ஏஐ கிரியேட் பண்ணி விட்டு அதன் மூலமா இவனுங்க டிப்ஸ் கொடுக்குறானுங்க, ஊரை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. இப்படி எல்லாம் இப்பயே எது உண்மை எது பொய்ன்னு தெரியல, அப்படி போயிட்டு இருக்கு உலகம். இதுல பாருங்களேன், இப்ப நான் வந்து இப்போ நான் அந்த 3 நிமிஷம் பேசியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, இந்த 3 நிமிஷத்தையும் ஒரு வீடியோ ரெடி பண்ணிருப்பா அப்படின்ட்டு அப்லோட் பண்றேன். கொஞ்ச நேரத்துல ஏஐ வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துரும். அதான் நான் சொன்ன மாதிரி தான், இது மட்டும் இல்லை, ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேரக்டர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அதுவே ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துருமா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பேராசன் தான் சொல்லணும். ஒரு 500 வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா பாருங்க, மனுஷன் பைய வயசு ஆவரேஜ் வயசு ஒரு 80 75 இப்படிதான் இருக்கு. ஆனா பேராசை ரொம்ப எனக்கு உண்மையிலேயே டைம் மிஷின் ஏதாச்சும் ஒன்று அதுக்குள்ள கண்டுபிடிச்சி ஒரு 500 வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு இருந்து பார்க்க ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. டெக்னாலஜி எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆனா அதே நேரத்துல இந்த காலத்திலயும் பைத்தியக்காரத்தனமா ஜாதி மதம் வெறி பிடிச்சும் அலையிறோம் அப்படிங்கிறத நினைக்கும் போதும், இவ்வளவு அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சு இவ்வளவு படிப்பறிவெல்லாம் மக்கள் பெற்று அந்த காலத்துல இருந்த தத்துவ ஞானிகளை விட இன்னைக்கு குழந்தைகளுக்கு அதிக அறிவு இருக்கு. அப்படிப்பட்ட காலத்துலயும் நம்ம ஜாதி ஆணவ கொலை, இந்த கொட்டாங்குச்சியில டீ குடுக்கிறது, நம்ம ஜாதியால மக்களை ஒடுக்கிறது, ஒரு ஜாதிக்கு ஒரு கல்லறை, ஜாதிக்கு ஒரு சுடுகாடு, இதெல்லாம் நினைக்கும் போது 500 வருஷம் கழிச்சும் இப்படிதான் நாம மக்கள் வந்து பைத்தியகாரத்தனமா இருப்பானுங்களா, ஒரு சமத்துவம் சமதர்மம் இதெல்லாம் ஏத்துக்காம இருப்பாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து வேதனையாவும் இருக்கு. உலகம் ரொம்ப வேகமா முன்னேறிட்டு இருக்கு, அதான் சொல்ல வரேன். அதுக்கேற்ற மாதிரி மக்கள் மனமும் வந்து மாறணும், எல்லோரையும் சமமா நினைக்கணும், சம தர்மம், எல்லோருக்கும் சம உரிமை கிடைக்கணும், சம வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு டெக்னாலஜி முன்னேற்றத்துலையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா டெக்னாலஜிக்கு முதுகு காமிச்சிட்டு போகக்கூடாது இல்லையா? எதிர்காலத்துக்கு போறோம், எதிர்காலத்துக்கு முதுகு காமிச்சுக்கிட்டே போயிட்டு நான் பழசையே பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு போகக்கூடாது இல்லையா? நம்மளும் மாறணும். நன்றி, வணக்கம்.